என்னிலே இருந்தொன்றை யான் அறிந்தது இல்லையே. என்னிலே இருந்தொன்றை யான் அறிந்து கொண்ட பின் என்னிலே இருந்தொன்றை யாவர் காண வல்லரோ என்னிலே இருந்திருந்து யான் உணர்ந்து கொண்டனே. நினைப்பதொன்று கண்டிலேன் நீயலாது வேறிலை. நினைப்புமாய் மறப்புமாய் நின்ற மாயே மாயையோ அனைத்துமாய் அகண்டமாய் அனாதி முன் அனாதியாய் எனக்குள் நீ உனக்குள் நான் இருக்குமாறத் தெங்னனே. மண்ணும் நீ அவ்விண்ணும் நீ மறிகடல்கள் ஏழும் நீ எண்ணும் நீ எழுத்தும் நீ இசைந்த பண் எழுத்தும் நீ கண்ணும் நீ மணியும் நீ கண்ணுள் ஆடும் பாவை நீ நண்ணும் நீர்மை நின்றபாதம் நண்ணுமாறு அருளிடாய். அரியுமல்ல அயனுமல்ல அப்புறத்தில் அப்புறம் கருமை செம்மை வெண்மையை கடந்து நின்ற காரணம் பெரியதல்ல சிறியதல்ல பற்றுமின்கள் பற்றுமின் துரியமும் கடந்து நின்ற தூர தூர தூரமே. அந்தி மாலை உச்சி மூன்றும் ஆடுகின்ற தீர்த்தமும் சந்திதர் பணங்களும் தபங்களும் செபங்களும் சிந்தை மேவு ஞானமும் தினம் செபிக்கு மந்திரம் எந்தை ராம ராமராம ராமென்னும் நாமமே. கதாவு பஞ்ச பாதகங்களை துறந்த மந்திரம் இதாமிதாம் அதல் என்று வைத்துழலும் ஏழைகள் சதாவிடாமல் ஓதுவார் தமக்கு நல்ல மந்திரம் இதாமிதாம் ராமராம ராமென்னும் நாமமே. நானதேது நீயதேது நடுவில் நின்றது ஏதடா கோணதேது குருவதேது கூறிடும் குலாமரே ஆனதேது அழிவதேது அப்புறத்தில் அப்புறம் ஈனதேது ராமராம ராமென்ற நாமமே.